வெற்றிகளும் தோல்விகளும் நம்ம ஏற்றுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வெற்றி அடைய முடியுன்றது நினைக்கிறது நம்மளுடைய எண்ணங்கள் தான். ஆனால் அதுக்கான முழு பயிற்சிகள் இல்லாமல் வெற்றி அடைய முடியுமான்றா கேட்டால் கண்டிப்பாக முடியாது. யதார்த்தமாக யாருக்கோ ஒருவர் கிடைக்கின்ற வெற்றி அனைவருக்கும் கிடைக்குமான்றா கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுடைய கடின உழைப்பு இருந்தால் மட்டும் போதாது. அந்த கடின உழைப்புக்கு பின்னாடி உங்களுடைய நுணுக்கமான கூர்மையான சிந்தனை வந்து மிகவும் உயர்வாக இருக்கணும். அதில் எங்கேயுமே ஒரு சின்ன ஓர வஞ்சனை கூட இருக்கக்கூடாது, ஏற்ற தாழ்வுகளும் இருக்கக்கூடாது. நல்ல சிந்தனை, முற்போக்கு எண்ணம் அப்படி இருக்கும்பொழுது கடுமையான உழைப்போட ஆழமான நல்ல சிந்தனைகள் வேணும். அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய வெற்றிகளை அழகாக பதிவு செய்ய முடியும். காரணம் என்னென்னா, தொடர் பயணத்தில் உங்களுடைய தோல்விகளை நீங்கள் ஆராயும் போது வெற்றிகள் உங்களை பற்றி சிறப்பாக சொல்லும். ஸோ வெற்றிகளை பற்றி நிறைய பேசிக்கொண்டே போகலாம். அதுக்கு எல்லாமே காரணம் வந்து நம்மளுடைய எண்ணங்கள் தான். நம்மளுடைய எண்ணங்களை எந்த அளவுக்கு நம்ம பிரதிபலிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் வந்து வெற்றிகளை குவிக்க முடியும். வெற்றி வரலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதுக்கான செயல்பாடு நீங்கள் சரியாக செய்யலை அப்படின்றது தான் எண்ணம். அதுக்கு என்ன வேலையோ அதை தெளிவாக செய்யுங்க. மீதி இருக்கிறதெல்லாம் ஓரம் கட்டி வைங்க. ஐயோ நாட்கள் போச்சு வருத்தப்பட வேணாம். நாட்கள் நிறைய இருக்குங்க.